வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரீஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் முப்பது நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது, பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து பன்னெண்டு மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே ரெண்டு பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் பதினைந்து நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது பதினைந்து நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். நான் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
April ஒன்று முதல் April பதினாலாம் தேதி வரையில் பிறக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களை வெகுஜன பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் தனிப்பட்ட முறையில் இவங்க வந்து ஒரு சுகவாசிகள். வாழ்க்கையில் அந்தந்த கால நேரத்திற்கு ஏற்ப விஷயங்களை அனுபவித்து சுகபோகங்களோட வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த மாதிரியான நிலைகளில் தன்னை தக்க வைத்து கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அதாவது இவங்க வந்து தன்னுடைய நிலைமைகள் இப்படி இருக்குது இப்படி இல்லை அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இவங்க யோசிக்க மாட்டாங்க. என்ன இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இவங்க இவங்களுக்கு தேவையான விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பை பெற்றவங்களாக இருப்பாங்க. அதே போல் இவங்களை வந்து ஒரு யதார்த்தமான மனிதர்கள், கலகலப்பான மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. அரசியல் அனுபவம், ஆன்மீக அனுபவம், தொண்டு நிறுவனங்களில் பணிபுரியறது, இல்லைன்னா சர்வீஸ் ஓரியன்டான வேலைகளில் ஈடுபடுறது, இந்த மாதிரியான அமைப்புகளை இவங்களுக்கு தானாகவே தேடி அமையும். கொஞ்சம் புத்தி சாதுரியம் மிக்கவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய செயல்பாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு மறைமுகமான வேலைப்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கும்.
அதே போல் நல்ல சென்டிமெண்ட்டான நபர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையை அதிகம் விரும்பக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வாழ்க்கை துணை, குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் இவங்களை வந்து விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. அதே போல் உடன்பிறப்புகள் மற்றும் பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட இவங்க ஒரு தனி அக்கறை காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. அதாவது அவங்கவுங்களுடைய நிலைகளுக்கு ஏற்ப அதற்குண்டான விஷயங்களை வந்து இவங்க கரெக்டாக சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதை செயல்படுத்தி கொள்வாங்க. அதனால் பெரும்பாலும் இந்த குடும்ப விஷயங்கள், குடும்ப காரியங்கள், குடும்ப அமைப்புகள் மேலே அவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். விடாமுயற்சி உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் போராட்ட நிலைகளாக தான் இருக்கும். நிறைய விஷயங்கள் கை கெட்டியது வாய்க்கட்டல அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும். அடிக்கடி இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலைகள் மூலமாக சந்திப்பாங்க. அதே போல் பிரயாண விரும்பிகள், ஊர் சுற்றக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு நிறையவே ஏற்படும். இவங்களால் வந்து ஒரு இடத்துல நிலையாக இருக்கவே முடியாது. ஏதோ ஒரு பக்கம் இவங்களை வந்து நகர்த்தி கொண்டே இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே இடத்துல ரொம்ப நேரமாக இருக்காங்க அப்படின்னாலே அதுவே ஒரு பெரிய விஷயமாகத்தான் இருக்கும். ஸோ நார்மலாகவே வந்து இவங்க ஒரு நதி போல் வந்து ஓடிக்கொண்டே இருப்பவங்க. அதனால் ஏதோ ஒரு பக்கம் போய் வந்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். அப்படி இல்லைன்னா சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் போய் வசிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். இவங்களுடைய கம்யூனிகேஷனில் பார்த்திங்கன்னா ஒரு இரட்டைத்தன்மை இருக்கும். இவங்க வந்து பெரும்பாலும் கொஞ்சம் பட்டும்படாமலும் தான் பேசுவாங்க. எதையுமே வந்து முடியும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பேச்சுவார்த்தைகளை ஒரு இரட்டைத்தன்மையை பார்க்க முடியும். சொத்து சுகங்களுடைய அமைப்பு, பொருளாதார ரீதியான இவங்களுடைய வாழ்க்கை முறை, இது எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டெபிளாக இருக்கும். பெரும்பாலும் ரொம்ப பெரிய லெவலுக்கு போவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்காக ரொம்பவுமே கீழ்நிலைக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நார்மலாகவே தேவைக்கேற்ப இந்த விஷயங்கள் அமையக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. அதே போல் இவங்க வந்து காதல் பிரியர்கள், காதல் திருமணங்கள் இவங்களுக்கு கை கொடுவதற்கான வாய்ப்புகளும் அமையும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் இது வந்து கொஞ்சம் மிக்ஸான நிலைகளாக தான் இருக்கும். அதாவது காலநிலைகள் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றங்களை, டெவலப்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் திடீர்னு பார்த்திங்கன்னா அப்படியே டவுன் சைட் ஃபால் ஆக ஆரம்பிக்கும். கொஞ்ச நாளைக்கு அப்படியே போய்கிட்டு இருக்கும். ஸோ இந்த ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய தொழில், வேலை, வாழ்க்கையில் அதிகமாக பார்க்க முடியும். ஆனால் தன் விருப்பப்படி வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. தனக்கு பிடித்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பிடிக்காத விஷயங்களை பற்றி இவங்க அவ்வளோ சீக்கிரம் யோசிக்க மாட்டாங்க. பொது வாழ்க்கையில் அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது இது எப்போவுமே கொஞ்சம் கான்ட்ரவர்சியாகவே உங்களுக்கு வேலை செய்யும். அதாவது இந்த உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்தவரை இது வந்து சரியா தவறா அப்படின்னு ஜட்ஜ் பண்ணவே முடியாது. காலத்திற்கேற்ப, சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அது மாறி மாறி செயல்பட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
ஸோ இவங்களும் அவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது அடிக்கடி மாற வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். அதீதமான நம்பிக்கை அப்படின்னு இவங்களுக்கு அவங்களுடைய விஷயங்கள் ஏற்பட்டது அப்படின்னா அது கண்டிப்பாக ஏதாவது ஒரு வருத்தம் தரக்கூடிய அமைப்புகளை போய் முடியும். அதுக்காக சுத்தமாக அவங்கள நம்பாமலே இவங்க பாட்டுக்கு தான் தோன்றித்தனமாக ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா பிற்காலத்தில் சே அன்னைக்கு அவங்க சொன்னாங்க கேட்டுக்கலாமே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய அமைப்புகளும் இவங்களுக்கு ஏற்படும். ஸோ இது வந்து இந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது அப்பப்போ நல்லது. ஆனால் அவங்க விஷயங்களில் ஈடுபாடுகளை அதிகம் காட்டக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் இந்த உறவினர்கள் வகையில் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் எது எப்படி இருந்தாலும் இதை வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இவங்களும் கொஞ்சம் அனுசரித்து போய்ப்பது நல்லது. இயற்கையாகவே ஆன்மீக பலம் பெற்றவங்களாக இருப்பாங்க. இதனால் இந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆன்மீக தொடர்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். இளம் வயதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் குளங்கள் அப்படிங்கிற விஷயங்களை நோக்கி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அல்லது கோவில் திருப்பணிகளை செய்யக்கூடிய அமைப்புகளை பெற்றவங்களாக இருப்பாங்க. யோக சாதனங்களை மேற்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவங்களுடைய அந்திம காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா துறவரம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள் கூட இவங்களுக்கு ஏற்படும். ஒன்றும் லைஃப் லாங் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான பக்தி நெறி சார்ந்த விஷயங்களை செயல்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா தன்னுடைய அந்திம காலத்தில் முழுக்க முழுக்கவே ஆன்மீகத்திலே மூழ்கி இருக்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. ஸோ நார்மலாகவே இந்த ஆன்மீக செயல்பாடுகள் அப்படிங்கிறது இவங்ககிட்ட அதிகமாக வேலை செய்யும். அதே போல் கலை உணர்வு மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. ஸோ ஓவராலாக இந்த ஏப்ரல் மாதம் ஒன்று முதல் பதினாலாம் தேதி வரையில் பிறக்கக்கூடியவங்க இயற்கையாகவே ஒரு நல்ல மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். பட் இவங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் நிறைய தடை தாமதங்களை சந்திக்கிறதுனால ஒரு ஸ்லோ டெவலப்மெண்ட்டை தான் அதிகம் இவங்க பார்த்துக்கிட்டு வருவாங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலை இவங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.